அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு 11 மணிலேருந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேங்க. காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு ஹஸ்பண்ட்க்கு பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் ரெண்டுமே செஞ்சு அவருமே வேலைக்கு கிளம்பி போயாச்சு. காலையில் பார்த்திங்கன்னா அவருக்கு சிம்பிளாக லஞ்சு வந்து என்ன செஞ்சேன்னா வெரைட்டி ரைஸ் தான் கொடுத்து அனுப்பியிருந்தேன். அந்த ரைஸ் கொஞ்சம் இருக்குது, மதியத்துக்கும் நைட்டுக்கும் சேர்த்து வெண்டைக்காய் காரக்குழம்பு பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதுதாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் அதே நேரத்தில் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னுடைய சேனலை இதுதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சரி, நம்ம வெண்டைக்காய் காரக்குழம்பு வச்சுக்கிட்டு சில விஷயத்தை பற்றி பேசலாங்க. என் வாழ்க்கையில் நான் ரொம்ப ரொம்ப கற்றுக்கிட்டது அப்படின்னா இந்த ரெண்டு விஷயங்க. பெண்களுக்கு படிப்பும் ஆரோக்கியமும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த ரெண்டு விஷயத்தில் நீங்கள் ஜெயிச்சிட்டா போதும், வாழ்க்கையே உங்கள் கையில். நீங்கள் நினச்ச ஒரு வாழ்க்கை உங்களுக்கு காத்துட்ருக்கோம். அதுக்கு மிக மிக முக்கியமான இந்த ரெண்டு விஷயம்னா அது வந்து படிப்பும் ஆரோக்கியம்தான். நீங்கள் சின்ன வயசுலேருந்தே பார்த்திங்கன்னா நல்லா படிச்சிடுங்க. உங்கள் ஆரோக்கியத்தையும் கூடவே பார்த்திங்கன்னா நல்லா பார்த்துக்கோங்க. ஓரளவுக்கு நம்மளுக்கு புரிய வரதே பார்த்திங்கன்னா இந்த டீனேஜ்லேயே தான் இருக்கும். சின்ன வயசில் நம்மளுடைய திறமை எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம படிச்சிடுவோம். ஆனால் அப்புறம் போக போக தான் இந்த படிப்பு தான் நம்ம வாழ்க்கையை நிர்ணயிக்க போகுது அப்படின்றது நம்மளுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே தான் புரிய வரும். அது டீனேஜாக இருக்கலாம், சில பேருக்கு காலேஜ்லேயா இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது எப்போ நீங்கள் படிப்பை பற்றி நீங்கள் கவலைப்பட ஆரம்பிக்கிறீங்களோ, எப்போ படிப்பு தான் உங்கள் வாழ்க்கை அப்படின்னு முடிவெடுக்க ஆரம்பிக்கிறீங்களோ, அப்போவே பார்த்திங்கன்னா உங்கள் ஆரோக்கியத்தையும் மேலேயும் நீங்கள் ஒரு கவனம் வச்சுக்கோங்க. என்ன தான் நீங்கள் படிச்சுட்டு ஒரு வேலைக்கு போனாலுமே பார்த்திங்கன்னா உங்கள் ஆரோக்கியமும் உங்கள் கையில் இருக்கணும். அப்போ தானே சுவர் இருந்தால் தான் சித்திரம் வர முடியும். ஸோ பார்த்திங்கன்னா நீங்கள் படிப்பை எந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் கண்ணாக பார்க்குறீங்களோ அதே இன்னொரு கண்ணாக உங்கள் ஆரோக்கியத்தையும் பார்க்கணும். ரெண்டுமே நம்ம ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணிட்டு போனால் தான் லைஃப்பில் நம்ம கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நம்ம வாழ்க்கையை நம்ம கெத்தாக வாழ முடியும். ஸோ உங்கள் படிப்பும் உங்கள் ஆரோக்கியமும் நீங்கள் நல்லா மெயின்டைன் பண்ணணுங்க. படிக்கும்போதே பார்த்திங்கன்னா நம்ம ஃபோனு டிவி அப்படின்ட்டு டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் நல்லா படிச்சிடுங்க. எப்படியாவது கஷ்டப்பட்டு நீங்கள் படிச்சிடுங்க. அதுவும் நல்ல மார்க் எடுத்து பாஸ் ஆகிட்டு நல்ல ஒரு மார்க்கில் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா அடுத்து உங்களுக்கு என்ன படிக்கணும் அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணலாங்க. இல்லை நான் கொஞ்சம் மார்க் எடுத்திருக்கேன் அப்படின்னா அப்போவே பார்த்திங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எடுக்க வேண்டிய முக்கியமான முடிவுகள் எல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் தவற விட்டுடுவீங்க. வேறு யாரோ, அது அம்மா அப்பாவாக இருக்கலாம், கூட பிறந்தவங்களாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை நம்ம கற்றுக் கொடுத்த குருக்களாக இருக்கலாம். யாராவது ஒருத்தவங்க தான் பார்த்திங்கன்னா அதை படித்தா நல்லாயிருக்கும், உன் மார்க்குக்கு இதுதான் நல்லாயிருக்கும், இதுதான் எடுக்க முடியும் அப்படின்ட்டு நம்ம மேலே திணிக்கிற மாதிரி இருக்கும்.
ஏன் அப்படின்னா அங்கேயே நம்ம ஜெயிக்க மறந்துட்டோம், ஜெயிக்க தவறிட்டோம். ஸோ நம்ம அங்கேயே நம்ம வாழ்க்கையை இன்னொருத்தவங்க கையில் கொடுத்துட்டோங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணுன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சிடுங்க. ஏதோ ஒன்று நீங்கள் நல்லா படிச்சிட்டிங்க அப்படின்னா அங்கேயே நீங்கள் ஜெயிச்சிடுவீங்க. அப்போவே பார்த்திங்கன்னா உங்கள் கையில் உங்கள் வாழ்க்கை கொடுத்துடுவாங்க. என்ன படிக்க போகிற, இந்த மார்க்கு நல்ல மார்க் எடுத்திருக்க, என்ன படிக்கணும்னு ஆசைப்படுற அப்படின்ட்டு நம்மளையே கேட்பாங்க. அப்போவே பார்த்திங்கன்னா நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு தான் அர்த்தம். அடுத்து நீங்கள் ஒரு நல்ல வேலைக்காக ஒரு நல்ல கோர்ஸை செலக்ட் பண்ணி நீங்கள் காலேஜும் முடித்து அதுலேயும் நல்லா ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு நல்ல வேலை கிடைச்சிடுங்க. நல்ல வேலை கிடைக்கும் போதே உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல சேல்ரியோடு தான் இருக்கும். நல்ல சேல்ரி வாங்கி ஒரு வருஷத்தில் 2 வருஷத்தில் அந்த சேல்ரியை வச்சு நம்ம கல்யாணத்தையும் முடிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து நம்ம மாமியார் வீடு நம்ம அம்மா வீடு மாதிரி இல்லைங்க. நம்ம மாமியார் வீடு ஃபுல்லாகவே ஆப்போசிட், டோட்டலாகவே ஆப்போசிட், எல்லாமே நம்மளுக்கு புதுசு தான். ஸோ பார்த்திங்கன்னா அந்த இடத்துல நம்மளுக்கு நம்மளை விட நம்ம ஒன்று பேசும் அப்படின்னா அது நம்ம படிப்போம், நம்ம கையில் இருக்க அந்த காசும் தாங்க. அதுதான் பார்த்திங்கன்னா எப்படியாப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு அமைய போகுது அப்படின்றத அங்கே நிர்ணயிக்கும். ஸோ உங்கள் கருத்துக்களை 4 பேர் கேட்கணும், உங்கள் கருத்துக்களுக்கு மரியாதை கொடுக்கணும், உங்களுக்கு உரிமை கிடைக்கணும், உங்கள் வாய்ஸும் மற்றவங்க கேட்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு படிப்பும் அதே நேரத்தில் உங்கள் கையில் காசும் வேலையும் இருக்கணுங்க. நீங்கள் படிக்கலை அப்படின்னா உங்கள் வார்த்தையை யாரும் கேட்க மாட்டாங்க. உனக்கு என்ன தெரியும், நீ போயிட்டு உன் வேலையை பாரு, வீட்டு வேலையை பாரு, அதோடு நிறுத்திக்கோ அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்ம நல்லதே சொன்னாலும் அவங்க காதுக்கு எட்டாது. எப்போ எட்டும் அப்படின்னா என் அனுபவத்தில் நல்லா படித்தவங்க, வேலைக்கு போகிறவங்க, நல்ல பணக்காரங்களாக இருக்காங்கள்ல, அவங்களுடைய வார்த்தைகள் தாங்க எட்டும். அவங்க பேசுகிறது தான் சரி, அவங்க யோசிக்கிறது தான் சரி, நம்மளுக்கு ஒன்றுமே தெரியாது அந்த மாதிரி இருக்கும். ஸோ நல்லா படித்து நல்லா வேலைக்கு போயிடுங்க. இப்போ நடுவில் நம்ம கொஞ்சம் பிரேக் விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இட்லிக்கு தான் அரிசி ஊற வைக்க போகிறேன். எனக்கு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சதீஷ் டிஎம்இ அப்படின்ற ஒரு ஐடியிலேருந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் எப்படி இட்லி மாவு ரெடி பண்ணுவீங்க, அளவு சொல்லுங்கள் அப்படின்ட்டு. நான் வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் அரிசியில் தான் இட்லி மாவுக்கு அரைப்பேன். 3 டம்ளர் பார்த்திங்கன்னா புழுங்கலரிசி எடுக்கிறேன் அப்படின்னா அரை டம்ளர் பச்சரிசி எடுப்பேன். ஸோ மொத்தம் 4 டம்ளர் எடுப்பேங்க. 4 டம்ளர் எடுத்து அதை வந்து டஸ்ட்டு, மண், கல் எல்லாமே இருக்கும். ஏன்னா ரேஷன் அரிசி அப்படின்றதால நல்லா புடச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு ஒரு 4-5 வாட்டி முதல்ல பார்க்கும்போதே தெரியும், நல்லா பழுப்பு கலரில் மஞ்சள் கலரில் வருங்க தண்ணி.
நல்லா அரிசியை கையால் தேய்ச்சி தேய்ச்சி அலசி விடுங்க. அப்போ தான் நல்லா தெளிவான தண்ணி உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், எனக்கு 4வது தண்ணி தான் தெளிவாக கிடைச்சிருக்கு. ஸோ இந்த தண்ணியையும் நான் நல்லா தேய்ச்சி அலசி விட்டுட்டேன். 5வது தண்ணியில் தான் பார்த்திங்கன்னா நான் அரிசி ஊற வைக்க போகிறேன். இப்போ நம்ம 5வது தண்ணியில் அரிசி ஊற வச்சுட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா 1.5 டீஸ்பூன் பார்த்திங்கன்னா வெந்தயம் இருக்குல்ல, அதை தான் போட்டு ஊற வச்சுக்கிறேன். நான் மொத்தம் எடுத்தது 4 டம்ளர் அரிசி அப்படின்றதால எந்த டம்ளர் அரிசியில் எந்த டம்ளரில் நம்ம அரிசி எடுக்கிறோமோ அதே டம்ளரில் உளுந்து எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டம்ளருக்கு அதிகமாக உளுந்து எடுப்பேன், முக்கால் டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். எனக்கு பழகி போச்சு அப்படின்றதால நான் இந்த அளவில் எடுக்கிறேங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ரேஷன் அரிசியில் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாகவே உளுந்து போட்டுக்கோங்க. ஒரு முக்கால் டம்ளர் உளுந்து போட்டுக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் அப்படின்றதால நம்மளுக்கு கொஞ்சம் சரிப்பட்டு தெரியாதில்ல, போக போக நம்மளுக்கே பார்த்திங்கன்னா பழகிடும். அதனால் பார்த்திங்கன்னா 4 டம்ளருக்கு ஒரு முக்கால் டம்ளர் போட்டுக்கோங்க. ஆனால் நான் போட்டிருக்கிறது அரை டம்ளருக்கு கொஞ்சம் அதிகம். 5 டம்ளர் போடுறீங்கன்னா கண்டிப்பாக முக்கால் டம்ளர் உளுந்து போட்டுக்கலாம். இப்போ ஊற வச்சாச்சுங்க. ஒரு அரை நாளாவது ஊறணும். அப்போ தான் அரிசி நல்லா அரைப்படும், இட்லி தோசை நல்லா வரும். நான் ஒரு மதியம் ஒரு 2 மணிக்கு ஊற வைக்கிறேன்னா 7 மணிக்கு அரைப்பேங்க. 6:30 மணிக்கு மறுபடியும் பார்த்திங்கன்னா 2 வாட்டி அலசி விட்டுப்பேன். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போவும் பாருங்கள், தேய்ச்சி கழுவுறேன். அப்போது நல்லா பழுப்பு கலரில் தண்ணி வருது பாருங்கள். நான் சொல்ல மறந்துட்டேன், நான் ஊற வைக்கும் போதே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போட்டு ஊற வச்சேன். எதுக்காக அப்படின்னு பார்த்திங்கன்னா நாள் பட்ட கணக்கில் மாத கணக்கில் ஒரு ஷட்டருக்குள்ளே குடோனில் மூட்டையில் கோணிப்பையில் இருக்க அரிசி தான் ரேஷன் அரிசி. ஸோ அதில் பார்த்திங்கன்னா ஸ்மெல் வரும், கசடுலாம் வரும். அதனால் நீங்கள் கல்லுப்பு போட்டு ஊற வச்சு நல்லா மறுபடியும் ஒரு 2 தண்ணியில் கையால் தேய்ச்சி தேய்ச்சி கழுவும் போது எந்த ஸ்மெல்லும் வராது. இட்லியும் தோசையும் பார்த்திங்கன்னா நல்லா வெள்ளை வெள்ளையல்னு இருக்கும். இப்போ 2 வாட்டி கழுவிட்டு 3வது தண்ணியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அரிசியை கையில் இந்த மாதிரி எடுத்து எடுத்து நீங்கள் தடவி தடவி பார்க்கும்போது கல் மண் ஏதாச்சும் இருந்தாலும் நெல் ஏதாச்சும் இருந்தாலும் எடுத்து போட்டுடலாம். கடைசி கொஞ்சம் அரிசி இருக்கும்போது இந்த மாதிரி என்னது தட்டி தட்டி நீங்கள் வந்து ஆட்டி ஆட்டி எடுக்கும்போது அரிசி மட்டும் கையில் வரும். கல் மண் ஏதாவது இருந்தால் அடியில் போயிடும். ஃபுல்லாகவே போட்டு எந்த பக்கெட்டில் அரைக்க போகிறோமோ அந்த பக்கெட்டில் போட்டுட்டேங்க. இப்போ பார்த்திங்கன்னா முழுகிற அளவுக்கு தண்ணியும் சேர்த்தாச்சு. என்கிட்ட காலைல வச்ச ரைஸ் இல்லை. ஸோ நான் நைட்டுக்கு வடித்த சோறு தான், சுட சுட சோறு தான் ஒரு 2 கரண்டி போட்டுக்கிட்டேன். ஒரு வேளை உங்கள்கிட்ட காலையில் வச்ச ரைஸு, மதியம் வச்ச ரைஸு அப்படி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா சுடுசோறு கூட சேர்த்துக்கலாங்க, பிரச்சனை இருக்காது.
நம்ம ரைஸ் சேர்க்கும்போது தான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இட்லி தோசை நல்லா சாஃப்டாக வரும். ஸ்மெல் இல்லாமல் வரணுன்னா கல் உப்பு போட்டுக்கணும். வெந்தயம் போடும்போதும் நம்மளுக்கு நல்லா சாஃப்ட்னஸ் வரும். இப்போ கொண்டு போயிட்டு அரைச்சிட்டு வந்துட வேண்டியது தாங்க. நைட்டுக்கு பார்த்திங்கன்னா டின்னருமே ரெடி பண்ணிட்டேன். கோவக்காய் ஃப்ரை, அப்புறம் வெண்டைக்காய் காரக்குழம்பு மதியம் வச்சது, ரைஸுமே வடித்தாச்சு. நல்லா வச்சு சாப்பிட்டு நாங்கள் ரெண்டு பேருமே படுத்து தூங்கியாச்சு. காலையில் மறுபடியும் எந்திரிக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம ஆட்டி வச்சோம்ல அந்த மாவு நல்லா பொங்கி வந்திருக்குன்னா உளுந்து நல்லா உளுந்து நல்லா பொங்கி வந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். இட்லியுமே அப்போ தான் நம்மளுக்கு நல்லா புசு புசுன்னு வரும். மாவு அடியோடு அப்படியே சப்பையாக நின்றுடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு கண்டிப்பாக இட்லி நல்லா வராதுங்க. அந்த நேரத்தில் நீங்கள் தோசை ஊற்றிக்கிறதே பெட்டர். ஸோ இந்த மாதிரி அரைக்கும்போது பாருங்கள் எப்படி உளுந்து மாவு நல்லா பொங்கி வந்திருக்குன்ட்டு. இந்த நேரத்தில் நம்மளுக்கு இட்லியுமே நல்லா வரும். காலையில் பார்த்திங்கன்னா சூப்பராக நான் வந்து இட்லி ஊற்றி இந்த புளிச்சக்கீரை இருக்குல்ல அதில் தான் சட்னி அரைச்சிருந்தேங்க. செம்ம காம்பினேஷன், சூப்பராக சாப்பிட்டுட்டோம். இட்லியும் பாருங்கள் நல்லா கடை இட்லி மாதிரி வெள்ளை வெள்ளையல்னு இருக்குன்ட்டு. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாங்க. கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்திருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும். சிஸ்டர் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.